நண்பா, இப்போ என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, காலையில் போயிட்டு வண்டியை பாசிங் போட்டு வந்தோம் பார்த்தீங்களா. அதுலேருந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஃபுல் டென்ஷன் ஆகிட்டு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, வண்டியில் 35,000 ஒரே நாளில் பார்த்தீங்கன்னா ஃபைன் ஆகிருக்கு. இவ்வளோ நான் ஓட்டுற சின்ன காரு. வணக்கம் 3venthar, good morning நண்பா, எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு பின்னாடிலாம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கார் இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம சின்ன ஓட்டுற சின்ன கார், ஒயிட் கார் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாசிங் பண்ண தான் வந்திருக்கோம். அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் வந்து எப்சின்னு சொல்லுவாங்க, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பாசிங் சொல்லுவாங்க. இப்போ நம்ம ஊருக்கு இங்கேயும் வந்து இந்த பாசிங் எப்சி போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டுத்துக்கு என்ன டிஃப்ரெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் வந்து திருவாரூர் மாவட்டம் அப்படிங்கும்போது நமக்கு வந்து ஆர்டி ஆஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா திருவாரூரில் இருக்குது. அங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னா வண்டி வந்து பாசிங் போடுறது, லைசன்ஸ் போடுறது எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஆர்டி ஆஃபீஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நடக்கும். நான் இருக்கிறது வந்து பஹ்ரைனில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வந்து எஃப்சி போடுற இடம் மட்டும்தான் இருக்குது. லைசன்ஸும் பார்த்தீங்கன்னா செப்பரேட், அதாவது லைசன்ஸ் போடுறது வந்து செப்பரேட்டு, வண்டி பாசிங் போடுறது வந்து பார்த்தீங்கன்னா செப்பரேட்டு, ரெண்டு தனித்தனியாக இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து கவர்மெண்ட்டுக்கு வந்து போகல பாசிங் போடுறதுக்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ பஹ்ரைனில் வந்து நம்ம திருவாரூர் மாவட்டம்னு பார்த்தீங்கன்னா அதுக்காக ரொம்ப சின்ன நாடு தான் நான் இருக்கிற நாடு, திருவாரூர் மாவட்டத்துக்காகவே ரொம்ப சின்ன நாடு. அப்படிங்கும்போது வண்டி வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக இருக்குது. அது பாசிங் போடுறது வந்து பார்த்தீங்கன்னா பஹ்ரைனில் ஒரே இடம் அப்படிங்கிறதுனால வண்டி வந்து பயங்கரமாக குமியுது. அப்படிங்கிறதுனால என்ன பண்ணிட்டாங்கன்னா 2015க்குள்ள மேலே வண்டி எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு ஒன்றரை வருஷத்துக்கு முடிய பார்த்தீங்கன்னா ப்ரைவேட்டில் கொடுத்துட்டாங்க. நீங்கள் வந்து இங்கே கவர்மெண்ட்டில் வந்து பண்ணக்கூடாது அப்படின்ட்டு எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா ப்ரைவேட்டில் போட்டாங்க. நான் ஆல்ரெடி சொக்கையெல்லாம் ஓட்டிக்கிட்டு இருந்தேன். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டுக்கு போயிட்டு தான் பண்ணுவோம். போயிட்டு பார்த்தீங்கன்னா ஃப்ரீ தான். அதாவது நம்ம ஊர் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எஃப்சி போகிறதுக்குலாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ, பாசிங் போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல் ஃப்ரீ தான். இப்போ வந்து என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் ஓட்டுற சின்ன கார் வந்து 2018 மாடல் அப்படிங்கும்போது கவர்மெண்ட்டுக்கு என்னால் போக முடியாது. அதனால் பார்த்தீங்கன்னா நான் டொயோட்டா பிளாஸ் தான் பார்த்தீங்கன்னா இப்போ வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். மணி வந்து பார்த்தீங்கன்னா 7:15 தான் வந்து இன்னும் வந்து ஓப்பன் ஆகல, என்னன்ட்டு தெரியல. உள்ளே போயிட்டு தான் பார்த்தீங்கன்னா கேட்கணும் இந்த வீடியோ முடிச்சுட்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து நம்ம ப்ரைவேட்டில் போடுறதுனால பார்த்தீங்கன்னா 11 தினார், அதாவது 2015க்கு மேலே உள்ள வண்டி எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா ப்ரைவேட்டில் போடணும். 2015க்குள்ள கீழ் வண்டியும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ரைவேட்டில் காசு கொடுத்தும் போடலாம். அதாவது நீங்கள் கவர்மெண்ட்டுக்கு போனீங்கன்னா ஃப்ரீயாக போடலாம். இங்கே என்ன காசு, ஆனால் அங்கே இங்கே என்ன டிஃப்ரெண்ட்னா, இங்கே பார்த்தீங்கன்னா வந்தோம்னா ஒரு 10 நிமிஷத்தில் போட்டுடலாம். அங்கே போனீங்கன்னா காலையில் 7 மணிக்கு நீங்கள் கியூவில் நிற்க ஆரம்பிச்சிங்கன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 12 1 மணி ஆகிடு. அவ்வளோ வண்டி இருக்கும். அதனால தான் பார்த்தீங்கன்னா அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாமல் பார்த்தீங்கன்னா ப்ரைவேட்டில் கொடுத்துட்டாங்க. பார்த்தீங்கன்னா வண்டியை போட்டுட்டேன். நம்ம ஓனர்ஷிப் கார்டு கொடுத்துட்டு நமக்கு பார்த்தீங்கன்னா டோக்கன் எழுதி கொடுத்துட்டாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம உள்ளுக்குள்ளே போயிட்டு உட்கார சொல்லிட்டாங்க. எவ்வளோ நேரம் ஆகுன்ட்டு தெரியலையே, இல்லை இவங்கள்ட்ட கேட்கணுமா என்னான்ட்டு தெரியல. பாப்பா என்ன நடக்குதுன்ட்டு கேட்டு வரேன் இருங்க. நண்பா, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கேட்டு வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து டோக்கன் வந்து பார்த்தீங்கன்னா T03. நமக்கு முன்னாடி 2 பேர் தான் வந்திருக்காங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 3வது டோக்கன். நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்கள் 2 காட்டுது. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 3. இது பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காசை கட்டிட்டு பாசிங் பேப்பர் வாங்கிட்டு போயிட்டே இருக்க முடியாது. வேலை முடிஞ்சிட்டு எப்படி ஜாலியாக உட்காந்துருக்கோம் பார்த்தீங்களா.
மணி வந்து பார்த்தீங்கன்னா 7:32 ஆகுது. நான் கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா 7:20க்கு தான் வந்தேன். கரெக்டாக 12 நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா வண்டியை பாசிங் போட்டு வேலையை முடிச்சிட்டேன். பணத்தை கட்டிட்டேன் 11 தினாரு. ஓனர்கிட்ட பார்த்தீங்கன்னா காசு வாங்கி எல்லா வேலையும் பார்த்தீங்கன்னா அனுப்பி விட்டார். எல்லா வேலையும் பார்த்தீங்கன்னா முடிஞ்சிட்டு சிம்பிளாக முடிஞ்சிட்டுல. இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வண்டியை ஓட்டி பார்ப்பாங்க, அதாவது லைட்டாக ஓட்டி பார்ப்பாங்க. அந்த அளவுக்குலாம் பார்த்தீங்கன்னா ஃபால்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டுபிடிக்க இது சொல்ல மாட்டாங்க. நீங்கள் நார்மல் அந்த கவர்மெண்ட்டுக்கு போனாலும் சரி, அங்கேயும் போயிட்டு அங்கே வந்து அவங்க வண்டி ஓட்ட மாட்டாங்க. நம்ம என்ன பண்ணணும்னா வண்டியை ஏற்றி மேலே நிப்பாட்டிட்டு, இப்போ இந்த மாதிரி வண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா லைனில் நிற்கும் போதே அப்படியே பாசிங் போட்டு நீ போ கிளம்பு அப்படின்றவாங்க. சில வண்டியெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா எப்படா அப்படியா சில வண்டி தான் பார்த்தீங்கன்னா வண்டியை ஏற்றிட்டு வண்டியை ஒரு வீலை சுத்த விட்டு பிரேக்லாம் அடிச்சுலாம் செக் பண்ணுவாங்க. அந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. ரொம்ப ஈஸி தான் இங்கே பாசிங் போகிறதா, ரொம்ப கஷ்டமே கிடையாது. இப்போ என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா காலையில் போயிட்டு வண்டியை பாசிங் போட்டு வந்தேன் பார்த்தீங்களா. அதுலேருந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஃபுல் டென்ஷன் ஆகிட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா வண்டியில் 35,000 ஒரே நாளில் பார்த்தீங்கன்னா ஃபைன் ஆகிருக்கு. இவ்வளோ நான் ஓட்டுற சின்ன காரு என்ன மீறி இந்த ஃபைனு எப்படி வந்ததுன்ட்டு காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டென்ஷனில் இருக்கேன். அப்புறம் வீட்டுக்கெலாம் வந்துட்டு நல்லா பார்க்கும்போது தான் தெரியுது. அதாவது நான் வந்து அங்கேருந்து வரும்போது பார்த்தீங்கன்னா அதாவது பாசிங் போட்டுட்டு ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா சரி எப்படி இருக்குன்ட்டு ஸ்டேட்டஸ் செக் பண்ணுறதுக்காக பார்த்தோம். பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 135 தினார் நெருங்கி பார்த்தீங்கன்னா ஃபைன் இருந்தது. இது எப்படிடா நான் ஓட்டுற கார் வந்து இவ்வளோ ஃபைனாக அனுப்பிச்சுட்டு நானும் பார்த்தீங்கன்னா அங்கேயே இருந்து வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முழிச்சிக்கிட்டே இருக்கேன். நானும் வீட்டுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ட்ரிப்லாம் எடுத்து முடிச்சிட்டேன். திரும்பி சாயந்தரமாக பார்த்தீங்கன்னா நல்லா போயிட்டு அந்த டிக்கெட் நம்பர்லாம் ஓகே பண்ணி நான் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே கொடுக்கல, சும்மா நார்மலாக பார்த்து இது உள்ளே எப்படின்ட்டு தெரியலன்ட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா முழிச்சிக்கிட்டே இருந்தேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த டிக்கெட் நம்பரை பார்த்தீங்கன்னா ஓகே கொடுத்ததுக்கப்புறம் தான் தெரியுது அந்த ஃபைன் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சவுதியில் போயிட்டு அடிச்சிருக்கு. நான் அப்புறம் தான் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா உசுரே வந்தது. அதாவது பஹ்ரைனில் ஃபைன் அடிச்சிருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா நான் பார்த்தீங்கன்னா ரொம்ப டென்ஷனாக இருப்பேன். சவுதியில் போயிட்டு அந்த ஃபைன் அடிச்சதுனால பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா எனக்கு உயிர் வந்தது. ஏன்னா சவுதி இது வரைக்கும் நான் போனதே கிடையாது. இடையில வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு காரை, நம்ம சின்ன காரை போயிட்டு ரெடி பண்ணிவிட்டு நம்ம ஓனர்கிட்ட கொடுத்து பார்த்தீங்கன்னா சவுதி போனார். அதோட நான் உங்களுக்கு காமிக்கிறேன், உங்களுக்கு கூட தெரியும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவர் தான் போயிட்டு ஃபைனு அடிச்சிருக்காரு. அப்போதுக்கு அப்புறம் ஒரு நம்பிக்கையாக அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா எனக்கு உசுர் வந்தது. அதாவது 4:25 4:05க்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைன் அடிச்சிருக்காரு. திரும்பி 4:25க்கு ஒரு ஃபைனு, திரும்பி மறுநாள் காலையில் 11 மணிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் 135 தினார் கேமரா அடிச்சிருக்காரு. அதாவது நம்ம ஊர் காசுக்கு பைத்தியக்கா, அதாவது பார்த்தீங்கன்னா 35,000க்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் கேமரா அடிச்சிட்டாரு. இந்த கேமரா அடித்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு 2 மாதம் ஆகிட்டு நண்பா. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஓனர் என்னக்கிட்ட வந்து ஒரு வார்த்தை கூட இதேமாரி பார்த்தீங்கன்னா வண்டியில் இவ்வளோ ஃபைன் ஆகிட்டு வேந்தன்ட்டு என்னக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு வார்த்தை கூட என்கிட்ட சொல்லலை அவர்.
அவருக்கு நினச்சிக்கிட்டாரு என்னன்னு தெரியல. அதாவது நமக்கு போயிட்டு இந்த ஆன்லைனில் போயிட்டு இந்த வண்டியெலாம் எவ்வளோ ஃபைன்லாம் வண்டியோட ஸ்டேட்டஸ்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு செக் பண்ண தெரியாது அப்படிங்கிறதுனால அவர் நினச்சிக்கிட்டு இருக்காருன்னு என்னன்ட்டு எனக்கு தெரியல. ஆனால் அவருக்கு ஃபைன் அடிச்சதுன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தெரியும். ஏன்னா ஒரு இடத்துல வண்டி வந்து ஃபைன் ஆகுதுன்னா உடனே பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து மெசேஜ் போயிடும். அதனால் அதேமாதிரி தான் பார்த்தீங்கன்னா நான் ஃபோன் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா சீட் பெல்ட்டு போடாமல் போயிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு உடனே ஃபைன் போட்டோம். அது ஃபைன் போட்ட உடனே பார்த்தீங்கன்னா நம்ம ஓனர் ஃபோன் அடித்து இதேமாரி எங்கே போனேன் அப்படி ஃபைன் ஆகிட்டுன்னு சொன்னால் நான் சொல்லி சமாளிச்சுட்டேன். அவர் பார்த்தீங்கன்னா காசு கட்டிட்டார். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 2 மாதமாக பார்த்தீங்கன்னா என்னோட ஓனர் வந்து இது வரைக்கும் என்கிட்ட சொல்லலை. இன்னைக்கு காலையில் அந்த பாசிங் போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செக் பண்ணி நல்லா பார்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சவுதியில் போயிட்டு இவ்வளோ ஃபைனை அடிச்சிருக்காங்க. இது எதுக்காக சவுதியில் போயிட்டு இவ்வளோ ஏன்னா இவ்வளோ நாள் ஒரு பஹ்ரைனில் வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்காரு. இவ்வளோ ஃபைன்லாம் அவர் வந்து நான் எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்ததும் கிடையாது. நானும் இவ்வளோ ஃபைன் அடிச்சது எனக்கு இந்த மாதிரிலாம் நடந்தது கிடையாது. இவர் சவுதிக்கு போயிட்டு இவ்வளோ ஃபைன் ஆனதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சவுதியில் வந்து நானும் அதிகமாக வீடியோலாம் பார்க்குறேன். என்னன்னா இன்னைக்கு ஒரு இடத்துல வந்து ஓவர் ஸ்பீடு கேமரா வைப்பாங்க, அதை எடுத்து கொண்டு தூக்கி கொண்டு நாளைக்கு ஒரு இடத்துல செப்பரேட்டாக வச்சுருவாங்க. அதேமாரி பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா யாருக்கு எந்த இடத்துல வந்து கேமரா இருக்குதுன்ட்டு கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் பஹ்ரீனை பொறுத்தளவுக்கு ஒரு ரொம்ப நல்ல விஷயம் என்னன்னா, சிக்னல் கேமரா சிக்னலில் வச்சுருவாங்க. ஓவர் ஸ்பீடு கேமரா வந்து பஹ்ரீனை பொறுத்தளவுக்கு இது வரைக்கும் இன்றைக்கி ஒரு இடத்துல நாளைக்கு ஒரு இடத்துலன்னு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு வச்சதே கிடையாது. அதாவது ஒரு இடத்துல வந்து அந்த லைட்டு எரியிற அந்த கம்பத்தில் வந்து ஒரு ஓவர் ஸ்பீடு கேமரா வைக்கிறாங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டருக்கு 1 கிலோமீட்டருக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஓவர் ஸ்பீடு கேமரா வச்சுருப்பாங்கட்டு ஒரு போர்டும் வச்சுடுவாங்க. இப்போ நம்ம புதுசாக ஒரு ரோடுக்கு போகும்போது பார்த்துருவோம் இந்த இடத்துல கேமரா இருக்குன்ட்டு. இப்போ அந்த இடத்துல 100க்கு போகலாம், 100ல் தான் போகணுன்னா நான் 120ல் போனால் அந்த இடத்துல ஸ்லோ பண்ணிட்டு அடுத்தது போய்டும். ஏன்னா எனக்கு கேமரா எந்த இடத்துல இருக்கும் அப்படிங்கிறதுனால எனக்கு வந்து போகிற ரோடு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக எந்த இடம்ட்டு தெரியும். ஏன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சவுதி மாதிரி அடிக்கடி கேமரா மாத்திர வேலை பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கிடையாது. அதனால தான் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் எனக்கு பஹ்ரைன் அதிகமாக ஃபைன் ஆனது கிடையாது. அதிகமாக இது வரைக்கும் பஹ்ரைனில் பார்த்தீங்கன்னா டிரைவருக்கு அதிகமாக ஃபைன் ஆகிறதுக்கு எனக்கு தெரிஞ்ச வாய்ப்பே கிடையாது. கம்பெனியில் பார்த்தீங்கன்னா எனக்கு ஓவர் ஸ்பீடு வந்து பார்த்தீங்கன்னா விடிய கிளம்புற வந்து ஒரு 50 தினார் ஃபைன் ஆனிச்சு. அப்புறம் இங்கே அரபி வீட்டுக்கு வந்து சீட் பெல்ட்டுக்கு ஒரு 10 தினார். இதுதான் பார்த்தீங்கன்னா திட்டம் இவ்வளோ வெளிநாட்டில் இருக்கிற இதில் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான் எனக்கு ஃபைன் ஆயிருக்கு. நீங்கள் அதாவது பஹ்ரைன் நீங்கள் சவுதியில் வந்து நீங்கள் இருக்கீங்க நிறைய பேர். அதாவது சவுதியில் வந்து ஒரு இடத்துல கேமரா இருந்தால் முன்கூட்டியே இங்கே இவ்வளோ ஓவர் ஸ்பீடு கேமரா வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லி ஒரு போர்டுலாம் இருக்குமா அப்படின்ட்டு எனக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். ஏன்னா எனக்கு நன்றி தெரியல, உங்களுக்கு தெரியும், நீங்கள் சவுதியில் நிறைய பேர் இருக்கீங்க, தெரிஞ்சால் சொல்லுங்கள். ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஓவர் ஸ்பீடு கேமரா இருந்தால் முன்னாடி பார்த்தீங்கன்னா போர்டு வச்சுருவாங்க நண்பா. இது எதுக்கு நான் இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து நான் சொல்லக்கூடாது அப்படின்ட்டு தான் இருந்தேன். இது எதுக்காக நான் சொன்னேன்னா, இதே வந்து இந்த ஃபைன் வந்து பஹ்ரைனில் இருந்து ஓனரே அடிச்சிருந்தாலும் நான் அடிச்சேன்னு நினச்சிக்கிட்டு இருந்திருப்பேன். ஏன்னா நம்ம இப்போ 2 மாதத்துக்கு முன்னாடி இந்த வண்டி யார் எப்போ யார் ஓட்டினா எங்கடா எடுத்து போனான்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப கன்ஃபியூஷனில் இருப்போம். இது ரொம்ப பிரச்சனையாக இருக்கும், யோசிச்சுக்கிட்டே இருப்போம். இது சவுதி அரேபியா அப்படின்னு எழுதுனதுக்கு அப்புறம் தான் இப்போ எழுதி இருந்துச்சுல உங்களுக்கு எல்லாமே காமிக்கிற பாருங்க அப்படின்னு இருக்க அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா எனக்கு உசுரே வந்து, ஏன்னா நான் சவுதி இது வரைக்கும் போனதே கிடையாது, ஓனர் போனதுக்கு அப்புறம் தான் அடிச்சிருக்கேன்ட்டு எனக்கு பார்த்தீங்கன்னா உசுறு வந்தது. அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஓட்டுற வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் போயிட்டு உங்கள் வண்டி இன்சூரன்ஸு, அதாவது வண்டி ஏதாவது ஃபைன் ஆயிருக்கா எல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி ஆன்லைனில் பார்க்குறதுன்னு பார்த்தீங்கன்னா செக் பண்ணி வச்சுங்க. ஏன்னா இன்னொருத்தவங்கள்ட்ட இப்போ ஒரு கம்பெனி நீங்கள் வண்டி ஓட்டுறீங்க, உங்கள் வண்டி ஒரு நாள் ஒரு எடுத்துகிட்டு போயிட்டு ஒட்டி கொண்டாந்து கொடுத்துட்டு அவர் போன அன்றைக்கி ஃபைன் அடிச்சிட்டாருன்னா அது உங்களுக்கு பிரச்சனையாக வரும். உங்களோட வண்டி இன்னொருத்தவங்கள்ட்ட கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நல்லபடியாக செக் பண்ணி செக் பண்ணி வச்சுங்க நண்பா. ஏன்னா நான் 2-3 மாதமாக செக் பண்ணல. இந்த பாசிங் போட்டு வந்து ஒரு யதார்த்தமாக செக் பண்ணதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு. சத்த நேரத்தில் உசுறு போயிட்டு நண்பா. ஓனர் பார்த்தீங்கன்னா என்கிட்ட இது வரைக்கும் எதுவும் சொல்லலை. நானும் பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட எதுவும் கேட்க மாட்டேன். நமக்கு என்ன, அவர்கிட்ட அவர் இது வரைக்கும் என்கிட்ட சொல்லலை. ஓகே நண்பா, இது வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சேன். அதாவது நீங்கள் உங்களோட லைசன்ஸ் ஆன்லைனில் எப்படி பார்த்து டவுன்லோட் பண்ணுறது, உங்களோட விசாவை எப்படி பார்த்து ஆன்லைனில் டவுன்லோட் பண்ணுறது, அதாவது நீங்கள் ஓட்டுற வண்டியை எப்படி ஆன்லைனில் பார்த்து எல்லா ஃபைன்லாம் எல்லாம் கரெக்டாக வண்டியோட டீட்டெயிலாம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த சில விஷயத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சிங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு ஸ்டார்டிங்கில் தெரியாது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் நமக்கு தேவைப்படும் போது பார்த்தீங்கன்னா அப்படி இப்படி கேட்டு பார்த்தீங்கன்னா எல்லாமே நான் தெரிஞ்சு வச்சுக்கிட்டேன். தெரிஞ்சு வச்சிங்க. உங்களோட வண்டி இன்னொருத்தவங்க ஓனரும் சரி கம்பெனியில் யாரும் வந்து உங்கள் வண்டி இன்னொருத்தவங்க கொடுக்கும்போதே திரும்பி பார்த்தீங்கன்னா அதில் வண்டியில் ஃபைன் இருக்கான்னு பார்த்து செக் பண்ணி வாங்கிக்க, அதான் நல்லது. அதான் நண்பா நல்லது. இதை சொல்லணும்னு தான் நினச்சேன். அடுத்த வீடியோ சந்திக்கிறேன் நண்பா. Tata, bye bye.